எங்களது அன்பு சகோதரர் சரத்குமார் அவர்கள் கள்ளக்குறிச்சியிலே ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கிறார், ஒரு பாராட்டு விழா நிகழ்ச்சியில். அதற்காக நான் இப்போது திருச்சி வந்திருக்கிறேன். கள்ளக்குறிச்சி நடந்த பாராட்டு விழாவை முடித்துவிட்டு பிறகு திண்டுக்கல்லில் நடைபெறுகிற மதிப்புக்குரிய எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிற மதிப்புக்குரிய ஜான் பாண்டியன் அவர்கள் நடைபெறுகிற மாநாட்டிலும் கலந்து கொள்வதற்காக இப்போ திருச்சி வந்திருக்கிறேன்.
பாஜக அதிமுக பொருந்தா கூட்டணின்னு சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
அதாவது நான் நிறைய தடவை இந்த மாதிரி கேள்விகளை நீங்க கேட்டுக்கிட்டே இருக்கிறேன். மதிப்புக்குரிய ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் எதிர்த்து பேசுகிறார். நிறைய பேர் பேசிட்டே இருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சி நான் நேற்று ஏற்கனவே 1600 எம்எல்ஏக்கள் உள்ள கட்சி, 330 நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட ஒரு மிகப்பெரிய கட்சி. உலகத்துல எந்த நாட்டுக்கு போனாலும் அவர்களுக்கு ஒரு தனி மரியாதை இருக்கின்ற ஒரே தலைவன் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். நல்லா சிந்திச்சு பார்க்கணும். இன்னைக்கு யாரோ ஒருத்தர் வந்து பொருந்தா கூட்டணி சொன்னா எத்தனை எம்எல்ஏக்கள் கையில வச்சிருக்கிறாங்க, எத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்களை கையில வச்சிருக்கிறாங்க, எத்தனை கவுன்சிலர்கள் கையில வச்சிருக்காங்க? ஒவ்வொருத்தரையும் பற்றி சொல்வதற்கு ஒரு காரண காரியங்கள் வேண்டும்.
என்டிஏ அலைன்ஸ்ல வேற எதுவும் கட்சிகள் வர வாய்ப்பு இருக்குங்களா?
சார், இன்னைக்கும் 8 மாசம் இருக்கு, இன்னும் 8 மாசம் இருக்கு. நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழக அரசை மக்கள் விரோத அரசை, மக்கள் விரும்பத்தகாத அரசு, தினசரி பாலியல் வன்கொடுமைகள், தினசரி படுகொலைகள், 10 வயது சிறுமி முதல் 70 வயது பெரிய பெண்கள் வரையிலும் பாலியல் பலாத்காரம். அப்புறம் எங்க பார்த்தாலும் வந்து மது போதை வழக்கம் நிறைய இடங்கள்ல இருக்கு. இது எங்க தமிழ்நாட்டில தான் அதிகமா இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல 59% பாலியல் வன்கொடுமை அதிகமா நடந்தது. 125% சிறு குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை அதிகமா இருக்கு. ஆசிரியர்கள் வந்து ஸ்கூலுக்கு வரும்போது போதை பழக்கத்தோடு வர்றாங்க. ஆசிரியர்கள் வந்து ஸ்கூலுக்கு வரும்போது மது போதையிலேயே வர்றாங்க. இப்படி ஒரு அரசாங்கம், ஆசிரியர்கள் இல்லாத பற்றாக்குறை, இப்படிப்பட்ட அரசாங்கத்தை சொத்து வரி அதிகமான முறையில் சொத்து.
பிறகு மின் கட்டண உயர்வு அதை விட ஜாஸ்தி.
இந்த அரசாங்கம் எப்பொழுது தேர்ந்தாலும் வீட்டுக்கு அனுப்பக்கூடிய ஒரு அரசாங்கமாக இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் யார் யாரோ எதையோ பேசிக்கொண்டிருந்தால் நம்ம அதற்கெல்லாம் பொறுப்பு சொல்ல முடியும்.
முன்னாள் குடியரசுத் தலைவரை வந்து முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் வந்து வீட்டு காவலில் இருக்கிறதா வந்து விசிகா திருமாவளவன் சொல்லியிருக்காரு.
யாரும் வீட்டுக்காவலில் கிடையாது. அவர் வந்து சுதந்திரமா தான் இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு வதந்திகளை பரப்பி விட்டுட்டே இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த வதந்திகளை பரப்பிடக்கூடிய ஒரு செய்தி வந்து அதிகமா இருக்கு. மீடியாக்கள், ஊடகங்கள், நீங்க யாராவது வந்து சொத்து வரி இவ்வளவு கூடி இருக்குன்னு நீங்க டெய்லி சொல்றதே இல்லை. மின் கட்டண உயர்வுல கூடி இருக்குன்னு நீங்க மீடியாக்கள் சொல்றதே இல்லை. ஆனா அதே நேரத்தில் வந்து பாலியல் வன்கொடுமைகள் 59% கடந்த ஆண்டை விட அதிகரிச்சிருக்குன்னு நீங்க சொல்லவே இல்லை. ஆனா இந்த மாதிரி கேள்விகளை மட்டும் நீங்க திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க.
சார், அவர் திருமாவளவனே சொல்றாரு, ஒரு துணை குடியரசுத் தலைவருக்கு இந்த நிலைமையா இருக்கு அப்படின்னு.
சார், அமித்ஷா அவர்கள், சார், அமித்ஷா வந்து கூட்டணி ஆட்சி அமையும் சொல்லியிருக்காரு. ஆனா நேற்று எடப்பாடி பழனிசாமி திருச்சியில பிரச்சாரம் பண்ணும்போது தனி பெரும்பான்மையோட அதிமுக ஆட்சி அமைக்கும்னு சொல்லியிருக்காரு.
எங்களது
இந்த முரண்
இல்லை, அது ஒன்றும் அதாவது என்னன்னா, எங்க கூட்டணி கட்சியினுடைய தலைவர் EPS அவர்கள், எங்களுடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவர் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் தலைவர் EPS அவர்கள். தேர்தல் முடிந்த பிறகு அவர்கள் என்ன முடிவு எடுக்கிறார்களோ அதுதான்.
அப்ப அமித்ஷா அவர்கள்
பேச்சுக்கு பின்னாடியே அவர் வந்து மன வருத்தத்துல இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
யாரும் மன வருத்தம் இல்லை. நீங்க மட்டும் மன வருத்தம் இல்லாம இருந்தா சரி. நீங்கன்னா நீங்க இல்ல, இந்த கேள்வி கேட்கறவங்க மட்டும் நம்ம ஆட்சியில தோத்து போடுவோமேங்கிற மன வருத்தத்தை இல்லாம இருந்தா சரி.
சார் அமித்ஷா
மீண்டும் பிரதமர் எப்ப சார் தமிழகம் வருகிறார்? உள்துறை அமைச்சர் வந்துட்டு போனாங்க, திரும்ப பிரதமர் எப்ப வராங்க சார்?
இனி அடிக்கடி வருவாங்க தமிழகத்துக்கு.
சார், உள்துறை அமைச்சர் வந்து கூட்டணி ஆட்சின்னு சொல்லும் பொழுது நீங்க வந்து EPS சொல்றதா அப்படின்னு சொல்றீங்களா சார்? அது
அதான் கூட்டணி கட்சியினுடைய ஆட்சி. நீங்க வந்து ரொம்ப ஒன்றும் குழப்ப வேண்டாம்.
கூட்டணி
முதல்ல வந்து இந்த ஆட்சி வந்து இருக்கக்கூடாது. இதுல திமுகவுடைய பி டீமா நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த ஆட்சி இருக்கக்கூடாதுன்னு மட்டும் இருங்க. மீடியாக்களுக்கு வேற உங்க வேல்யூ கூடணுங்கிறதுக்காக வேண்டி எதையும் நீங்க போட்டு குழப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
யார் முதல்வர்னு சொன்னாதானே மக்கள் அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஓட்டு வாக்களிப்பாங்க.
யார் பெரிய கட்சி
எடப்பாடி பழனிசாமி
நீங்க பாஜக தான்,
தமிழ்நாட்டுல?
ஸ்ட்ரெயிட்டா பாத்துருங்க
யாருடைய தலைமையில
அதுதான் சார் கேள்வியா இருக்கு.
ஆட்சி?
அதுதான் சார் கேள்வியா இருக்கு.
நான் தான் அப்படியே சொல்லிட்டேன் EPS. நீங்க ஏன் கேள்வி நான் சொன்ன பதில் ஆட்டோமேட்டிக்கா சொன்ன பிறகு திருப்பி அந்த கேள்வியை கேட்கறேன்.
அது வந்து தொடர்ச்சியா ஒரு மாதிரி
சார், ஸ்ட்ரெயிட்டா பாத்துருங்க சார்.
அதெல்லாம் ஒன்றும் குழப்பம் வேண்டாம். இனி எந்த கேள்வியும் நீங்க எங்க போனாலும் உங்க மீடியாக்கள் என்ன கேட்க வேண்டாம், பாத்துக்க.
எடப்பாடி தான் முதல்வர் வேட்பாளர்.
முதல்ல திமுக கூட்டணியில ஏதாவது கட்சிகள் வர வாய்ப்பு இருக்குதா?
ஆமா, நிச்சயமா வரும். இன்னும் காலம் இருக்குல்ல, உங்களுக்கு பவரை யூட்டிலைஸ் பண்ணிட்டே இருக்காங்க.
பலமான கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்காங்க.
ஆனா அதில் இருக்கலாம், அதை பத்தி ஒன்றும் சந்தேகம் இல்லை. அதாவது பலமான கூட்டணி தான் ஜெயிக்குங்கிறது ஒன்றும் கட்டாயம் கிடையாது. தமிழ்நாட்டில் நிறைய பல்வேறு உதாரணங்கள் இருக்கு. 96ல என்ன நடந்தது, 2001ல 1 என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். 96ல நடந்த விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். 2001ல நடந்தது எல்லா ஜாதி கட்சிகளையும் சேர்த்து திமுக ஆட்சியில கூட்டணிகள் ஆட்சி பலமா இருந்தாங்க. அது வெற்றி பெற்றதா? இல்ல இல்ல, அம்மா தானே வெற்றி பெற்றாங்க. ஆனால் நீங்க கவலையே படாதீங்க. நிச்சயமாக தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மாற்றம், ஆட்சி மாற்றம் வரும். திராவிட முன்னேற்ற கழக அரசு வீட்டுக்கு அனுப்பப்படும்.
உங்க கூட்டணியில இருந்து வெளியே போனவங்க திருப்பி வருவாங்களா சார்?
பாஜகவுடன் வந்து தொடர்ந்து திமுக தான் வந்து மறைமுகமா கூட்டணியில இருக்குன்னு விஜய்
ஓபிஎஸ்
அதை பத்தி எனக்கு தெரியல, அதை பத்தி விஜய் தான் சொல்லணும். நீங்க விஜய் அதை பத்தி கேளுங்க.
கூட்டணியில இருந்து வெளியே போற ஓபிஎஸ்.
அதாவது திராவிட முன்னேற்ற கழக அரசு வீழ்த்தப்பட வேண்டும் என்ற எண்ணத்தோடு எம்ஜிஆருடைய கொள்கைகளை கடைபிடிக்கிறவர்கள் எல்லோரும் ஒன்று சேர வேண்டும்.